The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கின முதல் நாளே பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியை கடுமையா கடுப்பேற்றி இருக்கிறாங்க எதிர்கட்சிங்க. ஒரு குறிப்பிட்ட நபருடைய பெயரை தான் எதிர்கட்சிகள் சொன்னாங்க. அதை கேட்ட உடனேயே பிரைம் மினிஸ்டர் மோடியுடைய முகமெல்லாம் மாறி போச்சு. அவையிலிருந்தும் வெளியே போயிட்டாரு. அது என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தொடங்குச்சு. இதுல பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு அதோடைய பெரிய வெற்றியை கொண்டாடணும் அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய உற்சாகமான மனநிலையோட தான் பாஜகவினர் வந்திருந்தாங்க. அதே நேரத்துல எஸ்ஐஆர் மாதிரியான முக்கிய விவகாரங்களை கையில எடுத்து நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்கணும் அப்படின்ற திட்டம் எதிர்கட்சிகள் கிட்டையும் இருந்தது. இன்னொரு பக்கம் துணை குடியரசுத் தலைவரான சி பி ராதாகிருஷ்ணன் வழி நடத்தக்கூடிய முதல் கூட்டத்தொடர் இதுதான் அப்படின்றதுனால கடுமையான எதிர்பார்ப்புகள் அப்படின்றது இந்த கூட்டத்தொடர் பத்தி இருந்தது. அதுக்கேற்ற மாதிரிதான் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாடாளுமன்ற வளாகத்துல வச்சு செய்தியாளர்களை சந்திச்ச பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி எதிர்கட்சிகளை கடுமையா கலாய்ச்சி தள்ளியிருந்தாரு. எதிர்கட்சிகள் தொடர்ச்சியா தேர்தலில் தோத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க எப்படி ஜெயிக்கணும் அப்படின்றதுக்கான டிப்ஸை நான் கொடுக்கறேன். ஆனா அதுக்கு முன்னாடி தேர்தல் தோல்வியில இருந்தும் அந்த விரக்தியில இருந்தும் அவங்க வெளியே வரணும் அப்படின்னு பயங்கரமா கலாய்ச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் தோத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, அந்த கண்ணீர் சிந்துறது அந்த கவலைகளை வெளிப்படுத்துறதோட இல்லாம களப்பணியாற்றணும், நாடாளுமன்றத்துல அவங்க வெறும் நாடக கம்பெனியா இல்லாம தொடர்ச்சியான ஒரு விவாதத்துக்கு வரக்கூடிய நல்ல எதிர்கட்சிகளா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான அறிவுரைகளை ஒரு கொட்டு வச்சுதான் சொன்னாரு அப்படின்னு கூட நம்ம அதை குறிப்பிடலாம். அதனால எதிர்கட்சிகள் இதுக்கு எப்படியும் ரியாக்ட் பண்ணுவாங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ரொம்ப அருமையா போக போகுது அப்படின்னு தான் நாங்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரிதான் ஆச்சு. சரியா காலை பதினோரு மணிக்கு நாடாளுமன்றத்துடைய இரண்டு அலுவல்களும் தொடங்கினதுக்கு உடனேயே மக்களவையில கடுமையான அமளியில ஈடுபட்டாங்க. எஸ்ஐஆர் விவகாரமாகட்டும், அதே மாதிரி ரெட் ஃபோர்ட் பாம்பிளாஸ்ட் ஆகட்டும், இது எல்லாத்தையும் பத்தி விரிவா விவாதம் நடத்தணும், அதனால கேள்வி நேரம் எல்லாத்தையும் ஒத்தி வச்சுட்டு உடனடியா விவாதத்தை தொடங்குங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் சார்பா மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க கடிதமெல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனா வழக்கம் போல அந்த கடிதத்தெல்லாம் தள்ளி விட்டுட்டு நான் எப்பவும் போலதான் அவையை நடத்துவேன் அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிடுறாரு ஓம் பிர்லா. அதனால எதிர்கட்சிகள் கடுமையான அமளியில் ஈடுபட்டாங்க. தொடர்ந்து அவை அப்படின்றது ஒத்தி வைக்கப்பட்டுட்டே இருந்தது. பெரிய அளவிலான அலுவல்கள் இன்னைக்கு நடக்கவே இல்லை. ஆனா ரொம்ப முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் மாநிலங்களவையில தான் நடந்துச்சு. மாநிலங்களவையில நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக பதவியேற்றதுக்கு அப்புறமா அவர் தான் மாநிலங்களவைக்கான அவை தலைவராகவும் இருக்கிறாரு. அவரு இன்னைக்குதான் முதல் முதலா அவையை முன்னிருந்து நடத்துறாரு. அதனால அவரை வரவேற்கணும் அப்படின்றதுக்கான அந்த welcome address அப்படின்றது கொடுக்கப்பட்டிருந்தது. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அந்த welcome அட்ரஸை படிச்சாரு. அதுல ராதாகிருஷ்ணன் அவர்கள் எவ்வளவு எளிமையான பின்பணியில பின்னணியில இருந்து இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரியான அவருடைய பாராட்டல்கள்லாம் தெரிவிச்சாரு. அதுக்கப்புறம் வழக்கமான ஒரு ஸ்பீச்சாக தான் பிரைம் மினிஸ்டரோட ஸ்பீச் இருந்துச்சு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத அளவுல காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவராகவும் மாநிலங்களவையில காங்கிரஸ் கட்சியின் குழு தலைவராகவும் இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே ஒரு விதமான ஒரு பிரைம் மினிஸ்டர் மோடியை கடுப்பேத்துற மாதிரியான சில விஷயங்களை பேசினாரு. அதுல முதல் விஷயம் ஜெகதீப் தன்கர். ஏன்னா நமக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி துணை குடியரசுத் தலைவராக ஜெகதீப் தன்கர் தான் இருந்தாரு. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி கூட கடுமையான மோதல் போக்கு அப்படின்றது அவருக்கு ஏற்பட்டு அவர் அதுக்கப்புறம் பதவியை ராஜினாமா போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் எங்க இருக்கிறாரு, என்ன பண்றாரு அப்படின்றது ரொம்ப மாசங்களுக்கு தெரியாமையே இருந்தது. சமீபத்துல தான் அவர் பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. சரியா இந்த விஷயத்தை தான் மல்லிகார்ஜுன கார்கே கையில எடுத்தாரு. இதுக்கு முன்னாடி ஒரு துணை குடியரசுத் தலைவர் இருந்தாரு, அவர் பேரு ஜெகதீப் தன்கர். ஆனா அவர் திடீர்னு ராஜினாமா செஞ்சுட்டு போனாரு. அவர் ஏன் ராஜினாமா செஞ்சுட்டு போனாரு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது எதுவுமே தெரியல. ஆனா அவ்வளவு ஏன், ஒரு துணை குடியரசுத் தலைவர், இந்த அவையுடைய தலைவராக இருந்தவர் எங்க கூடயே ரொம்ப வருஷமா பயணிச்சிருக்கிறாரு. அவர் அப்படியே வெளியே போகும் பொழுது, ராஜினாமா பண்ணிட்டோ பதவி முடிஞ்சோ வெளியே போகும் பொழுது அவருக்கு ஒரு பிரிவு உபச்சார விழா, அதாவது ஃபேர்வெல் பார்ட்டி அப்படின்றது கொடுக்கணும். ஆனா ஜெகதீப் தன்கருக்கு மட்டும் ஏன் அப்படிலாம் எதுவுமே கொடுக்கல, எங்களுக்கு இது ரொம்ப வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜெகதீப் தன்கருக்கான உரிய மரியாதையும் இந்த அரசாங்கம் கொடுக்காம போயிருச்சு. அவர் வெளியே போயிட்டாலும் அவரு மன மகிழ்ச்சியோட நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும், அதுக்காக நாங்க வாழ்த்திக்கிறோம், நான் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சிகளுமே வாழ்த்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போடவும் கடுப்பாயிட்டாங்க பாஜக எம்பிக்கள். என்ன சொல்றாங்க, இது அவையிலேயே இல்லாத, அவை குறிப்பிலே இல்லாத விஷயங்கள், அவையில இல்லாத ஒருத்தரை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க, அவர் துணை குடியரசுத் தலைவர், அவர் ராஜினாமா பண்ணாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல இங்க எதுக்கு பேசணும், புதுசா வந்திருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவரை welcome பண்றதுக்கான நிகழ்ச்சி அப்படின்றதா இருக்கே தவிர பழைய துணை குடியரசுத் தலைவரை பத்தி ஏன் பேசுறீங்க அப்படின்னு அமளியில ஈடுபடுறாங்க. ஆனா மல்லிகார்ஜுன கார்கே எந்த இடத்துலயுமே டென்ஷன் ஆகல, ஒரு மாதிரி இடுப்புல கை வச்சுட்டு நக்கலா சிரிச்சுக்கிட்டு தொடர்ச்சி அதை பத்தியே பேசிக்கிட்டே இருந்தாரு. மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு உதவி புரியிற வகையில எதிர்கட்சி உறுப்பினர்களும் பாஜக அவங்களக்காரங்களை பார்த்து நீங்க உட்காருங்க, அவர் இல்லாத எதையும் சொல்லல, உட்காருங்க உட்காருங்கன்றாரு. இதுல நடுவுல மாட்டிக்கிட்டவர் புதுசா வந்திருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவரான சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான். ஏன்னா அவருக்கு இந்த இந்த சிச்சுவேஷன், ஏன்னா வந்த முதல் நாளே வந்த உட்கார்ந்த ஒரு சில நிமிடங்கள்லயே நடந்த இந்த சிச்சுவேஷனை அவருக்கு எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி தவிப்பான ஒரு மனநிலையில தான் இருந்தாரு. இன்னொரு பக்கம் எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்திரிச்சுனாங்கன்னா உட்காருங்க பைட்டிய பைட்டிய அப்படின்றாரு. அவருடைய சொந்த கட்சியா இருந்த பாஜகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்திரிச்சு குரல் கொடுக்கறப்போ அவங்களையும் உட்காருங்க அமைதியா உட்காருங்க பைட்டிய பைட்டின்னு ஹிந்தியில சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா ஒரு விதமான ஒரு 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 மோதல் போக்கு அப்படின்றது உடனே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத நம்மளால தெளிவா பார்க்க முடிஞ்சுது. இது அத்தனையும் விட பிரைம் மினிஸ்டர் மோடியுடைய முகம் அப்படின்றது கொஞ்ச நேரத்துல இறுக்கமாக ஆரம்பிச்சது. ஏன்னா வெளியே பேசும் பொழுது எதிர்கட்சிகளை ஒரு மாதிரி கலாய்ச்சி ஒரு மாதிரி ஜாலி மூட்ல தான் இருந்தார் அவரு. ஆனா அவைக்குள்ள வந்து பேச தொடங்கின கொஞ்ச நேரத்திலேயே எதிர்கட்சிகள் குறிப்பா மல்லிகார்ஜுன கார்கே கிட்ட இருந்து இப்படி ஒரு ரியாக்ஷன் வரவும் அதை எதிர்பார்க்கவே இல்லை பிரைம் மினிஸ்டர் மோடி. ஒரு மாதிரி அவருக்கு முகமெல்லாம் இறுகிருச்சு. நல்லா ஒரு மாதிரி ஸ்மைலிங் ஃபேஸா வந்தவர் அப்படியே தாடியை தடவிக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி இறுக்கமா உட்கார ஆரம்பிச்சிட்டாரு. பக்கத்துல இருந்த ஜே பி நட்டா கிட்ட அப்பப்ப பேசுறது, அதுக்கப்புறம் அப்படியே அமைதியா உட்காருதுன்னு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எதுவுமே பேசாம எந்த ரியாக்ஷனும் கேட்டாம காட்டாம அப்படியே அமைதியா உட்கார தொடங்கிட்டாரு. மல்லிகார்ஜுன கார்கே பேசி முடிச்சதுக்கு அப்புறமா நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த கிரண் ரிஜிஜு எந்திரிச்சு நின்று, இங்க பண்ணது தப்பு, பிரைம் மினிஸ்டர் வந்து எந்த கடந்த கால விஷயங்களையும் பத்தி பேசாம இப்ப என்ன இருக்குதோ அதை பத்தி பேசி ஒரு மாண்போட நடந்துகிட்டாரு, நீங்க அந்த மாண்பை காப்பாத்தல, நீங்க வந்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே எதிர்கட்சிகள் ரெண்டு, நாங்க என்ன தப்பு பண்ணோம், முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் திடீர்னு ராஜினாமா பண்ணி போயிட்டாரு, அவருக்கான மரியாதை கொடுக்கணும்னு கேட்கிறோம், இதுல நாங்க பண்ணது என்ன தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க பதில் கொடுக்க, அதுக்கப்புறமா ஜே பி நட்டா எந்திரிச்சு அவர் ஒரு பக்கம் விளக்கம் கொடுக்க, ஒட்டு மொத்தமா இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி மல்லிகார்ஜுன கார்கே பேசி முடிச்ச சில நிமிடங்கள்லயே அவையை விட்டு எந்திரிச்சு போக ஆரம்பிச்சிட்டாரு. எப்பவுமே அவர் கிளம்பி போறப்போ அவருக்கு முன்னாடியே தெரியும் அவங்க இவ்வளவு நேரம் உட்காந்துருப்பாரு, அதுக்கப்புறம் கிளம்பி போவாருன்னு. அவர் கிளம்பி போறப்போ எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உட்காந்துருப்பாங்க, ஆளும் கட்சி பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்களை எந்திரிச்சு நின்று மேஜையை தட்டியோ அவருக்கு வழி அனுப்பி வைப்பாங்க. ஆனா திடீர்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி கிளம்புன உடனே ஒண்ணுமே தெரியல. சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏதோ ஒரு அலுவல்களை பத்தி படிக்க தொடங்கினாரு. பிரைம் மினிஸ்டர் எந்திரிச்சு போறாருன்னு அவரும் அப்படியே அவரோட பேச்சை அப்படியே நிறுத்திட்டாரு. ஒட்டு மொத்தத்துல பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி நாடாளுமன்றத்துக்கு ஒரு விதமான குதூகலமான ஒரு மனநிலையில வந்தாரு. வந்த உடனேயே மல்லிகார்ஜுன கார்கே இந்த ஜெகதீப் தன்கர் விவகாரத்தை கையில் எடுத்து பேசவும் ஒரு மாதிரி ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டாரு அப்படின்றத நம்மளால வெளிப்படையவே பார்க்க முடிஞ்சுது. ஆனா பாஜக இதை பத்தி சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த நடந்து முடிஞ்ச உடனேயே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய அலுவலகத்துல வச்சு மூத்த நாடாளுமன்ற அமைச்சர்கள், பாஜக அமைச்சர்கள் வந்து விவாதம் நடத்தி இருக்கிறாங்க, முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. ஸோ அவங்களும் ரெடி ஆகுறாங்க. இனி கடந்த காலத்துல காங்கிரஸ் கட்சி எப்படிலாம் பண்ணாங்க, திமுக என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றதுக்கான அவங்க ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க. ஸோ அவை இனி தொடங்கும் பொழுது, அடுத்தடுத்த அலுவல்கள் நடக்கும் பொழுது நிச்சயமா ஏதாவது ஒரு டைம் வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஈவன் பிரைம் மினிஸ்டரே கூட இன்னொரு தருணத்துல வந்து பதிலடி கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஸோ ஒட்டு மொத்தமா ஒரு மாதிரி ரகலையா ஆரம்பிச்சிருக்கு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர். ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு இவங்க பண்ணக்கூடிய இந்த அரசியல் விஷயங்கள் எல்லாம் ஒரு மாதிரி சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. முதல் நாளே இப்படின்னா இன்னும் பதினான்கு நாட்கள் இருக்கு. முக்கியமான பெரிய அலுவல்கள் எதுவும் இல்லை அப்படின்னாலும் கூட இந்த எஸ்ஐஆர் விவகாரமும் சரி, செங்கோட்டை குண்டுவெடிப்பு விவகாரமும் சரி, எதிர்கட்சிகள் கையில வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம். அதுல அவங்க எடுத்த உடனே மல்லிகார்ஜுன கார்கேவுடைய இந்த பேச்சு வந்து எதிர்கட்சிகளை ஒரு மாதிரி பூஸ்டப் பண்ணி கொடுத்துருக்கு. ஏன்னா பீகார் சட்டமன்ற தேர்தலை தோல்வியில் அடைஞ்சு ஒரு மாதிரி ஒரு மூடு அப்செட்ல தான் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்தாங்க. ஆனா வந்த உடனேயே ஒரு தலைவரா இருந்து என்ன பண்ண முடியுமோ மல்லிகார்ஜுன கார்கே அதை நச்சுன்னு பண்ணிட்டாரு. பிரைம் மினிஸ்டர் மோடியவே கடுப்பேத்திட்டாரு. அப்படின்றப்போ அவங்க ஒரு மாதிரி ஜோஷ் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான அந்த இழந்து போயிருந்த அந்த ஒரு மாதிரி துவழ்ந்து போயிருந்ததெல்லாம் இப்போ ஒரு மாதிரி சரி கட்டி ரெடி ஆயிட்டாங்க. ஸோ அவங்களும் ப்ரிப்பேர் ஆவாங்க. ஸோ நாடாளுமன்றத்துடைய இரண்டு அவைகளுமே இனி வரக்கூடிய நாட்கள்ல களை கட்ட போகுது. அது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ச்சியாக பார்க்க தான் போகிறோம். இப்போ பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியை கையாண்ட மல்லிகார்ஜுன கார்கேவுடைய இந்த யுக்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை பிரைம் மினிஸ்டர் இதுக்கு வேற ஏதாவது பதிலடி கொடுக்க தயாராவாரா? ஒட்டு மொத்தமாக இந்த அலுவல்கள் நடந்ததை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃப ஃபேக்ட்ஸும் நியூஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும். அதுவும் டெல்லியிலிருந்து நேரடியாக கள தகவல்கள் என்னன்னா நான் பார்லிமெண்ட்லேருந்து நேரடியாக இதை பார்த்து உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணிருக்கேன். இப்போ இந்த மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.